நாம வணங்குற சாமி நம்ம வீட்டுக்கு வர்ற ஏழு உருவங்கள் தான். எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நம்ம சாமியை நம்ம கண்ணில் பாத்துட மாட்டோமா, நம்ம சாமி நமக்கு ஒரு காட்சி கொடுத்துறாதா அப்படின்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கும். குலமக்கள் எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும். அந்த ஆசைகளை நாம வணங்குற சாமி நிறைவேற்றும். எப்படி நிறைவேற்றும், அதனுடைய உருவத்தை எப்படி காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்ச ஒரு ஏழு உருவத்தை உண்மையா அன்பர்களுக்கு தெரிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, எப்படி எப்படி காட்டி கொடுக்கும் அப்படின்னா, அந்தந்த குலதெய்வ எல்லையில் இருக்கும் அந்த தெய்வங்களின் உருவத்திற்கு ஏற்ப அதனுடைய தோற்றத்தை வெளிப்படுத்தும். இப்போ என் எல்லையில் ஆண் தெய்வம் இருக்கு, பெண் தெய்வம் இருக்கு அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு ஒரு அம்சம் இருக்கும், ஒரு இயல்பு இருக்கும். அதை அப்படியே அச்சு அசலா நமக்கு காட்டி கொடுக்கும். சரிங்க, என் எல்லையில ஒரு சாமி இருக்கு, ஒரு பெண் தெய்வம் இருக்கு அப்படின்னா அந்த பெண் தெய்வம் அந்த பெண் தெய்வத்தோட ஆயுதம் வச்சிருக்கும். அந்த பெண் தெய்வம் கையில குழந்தை அல்லது கையில கிழுக்கு, கையில சூளம், அதே சமயம் கையில இது போன்ற அந்த ஆயுதங்களையும் ஆபரணங்களோடையும் காட்சி கொடுக்கும். சரி, முதல் காட்சி, முதல் உருவம் எப்படி அப்படின்னா, உங்க எல்லையில ஒரு பெண் தெய்வம் இருக்கு அப்படின்னா அந்த பெண் தெய்வம் எப்படி இருக்கு, கையில ஒரு குழந்தை வச்சிருக்கு அப்படின்னா அந்த குழந்தையோட அந்த அம்மா வீட்டுக்கு வர்ற மாதிரி காட்டி கொடுக்கும். இல்லை அப்படின்னா ஒரு பெண் தெய்வம் இருக்கு, அந்த பெண் தெய்வம் கையில ஆஹ் பெரிய ஒரு சூளை வச்சிருக்கு, இல்லைன்னா கையில ஒரு கிழுக்கு வச்சிருக்கு, இல்லைன்னா கையில ஒரு ஆஹ் மந்திர ஓலை வச்சிருக்கு, இல்லை அப்படின்னா கையில சலங்கை வச்சிருக்கு, மணி வச்சிருக்கு அப்படிங்கிற அதே தோற்றத்தை அதே உருவத்தை அந்த தெய்வம் அந்த எல்லையில எப்படி எளிமையா இருக்குமா இல்லை அரசியா இருக்குமா அப்படிங்கிற அந்த முழுமையான உருவத்தை அப்படியே காட்டி கொடுக்கும். இதுதான் முதல் உருவம், கண்ணுக்கு தெரிகிற வீட்டுக்கு வர்ற முதல் உருவம். சரி, இரண்டாவது உருவம் என்ன? சரி, ஒரு ஆண் தெய்வம் இருக்குங்க. ஆண் தெய்வம் எப்படி அப்படின்னா, அந்த ஆண் தெய்வம் நல்லா உருமா நல்லா கட்டும். அதே சமயம் சட்டை போடாம எப்படி மாறாப்பு சங்கிலி போட்டு, காதுல கட கடுக்கணை போட்டு, காலில் தண்டை போட்டு, கழுத்துல தண்டை போட்டு, கையில தண்டை போட்டு, நல்லா இடுப்பு சங்கிலி கட்டி சல்லடை கட்டி இருக்கு அப்படின்னா அந்த தெய்வம் அதே மாதிரி எப்படி சட்டை இல்லாம அந்த மேனி சந்தன மேனியா, அந்த மேனிக்கு ஏற்ப நல்லா உருமா கட்டி வெள்ளை வேட்டியா அல்லது கருப்பு வேட்டியா மஞ்ச வேட்டியா காவி வேட்டியா அப்படிங்கிற மாதிரி அதை கட்டி அப்படியே அதனுடைய உருவத்தோடு நம்ம வீட்டுக்கு வரும். சரிங்க, இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, குழந்தை தெய்வம் இருக்குங்க. என் எல்லையில குழந்தை தெய்வம் இருக்கு, அக்னியில மாண்ட தெய்வம். அந்த ஆதியில இருக்கிற அந்த தெய்வமே அந்த குழந்தை தெய்வம் தான் அந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அந்த குழந்தையே தவழ்ந்து வீட்டுக்கு உள்ள வர்ற மாதிரி, அந்த குழந்தையே வீட்டுக்கு உள்ள வந்து தன்னுடைய பசிக்கு பால் கேட்கிற மாதிரி, அந்த குழந்தையே தன்னுடைய மாறுல ஓடி விளையாடுற மாதிரி, அந்த குழந்தையே வீட்டுக்கு உள்ள வர்ற மாதிரி அதனுடைய குழந்தை உருவத்தை நம்ம வீட்டுல வர்ற மாதிரி காட்டி கொடுக்கும். சரிங்க, இது மூணு. நாலாவது என்ன அப்படின்னா, அண்ணன் தம்பி தெய்வம் ரெண்டு பேர் இருக்காங்க. அண்ணனை விட்டுட்டு தம்பி இருக்க மாட்டாரு, தம்பியை விட்டு அண்ணன் இருக்க மாட்டாரு. ரெண்டு தெய்வம் இரட்டை தெய்வம். அதே மாதிரி அக்கா தங்கச்சி தெய்வம், தாய் மகனும் தெய்வம். அப்படிங்கிற பட்சத்துல அந்த இரண்டு தெய்வங்களும் அதனுடைய தோற்றத்தை நல்லா அழகா வெள்ளை வேட்டி கட்டி வெள்ளை சட்டை போட்டு, இல்லை அப்படின்னா அந்த தெய்வத்தோட அப்படியே அம்சமா எப்படி கையில கஜ வச்சு நல்லா கோண கொண்ட ஓட்டு, நல்லா முந்தி வேட்டி அரசன் கட்டுற மாதிரி அந்த அரச வேட்டி கட்டி நல்லா மாராட்டு சங்கிலி போட்டு மாறுல நல்லா கமக்க கமக்க நல்லா சந்தனத்தை நல்லா தடவி நல்லா நெத்தியில பட்டை அடிச்சு இல்லை ராமம் போட்டு நல்லா முறுக்கு மீசையோட வாய் சிவக்க வெத்தலையோட அந்த அண்ணன் தம்பி தெய்வம் ரெண்டுமே அச்சு அசலா உள்ள வரும். இது நாலாவது அறிவு, நாலாவது உருவம். சரிங்க, அஞ்சாவது உருவம் என்ன அப்படின்னா ஏழ்மையான தெய்வம், எளிமையான தெய்வம். எப்படி அப்படின்னா வசதி இல்லாம ரொம்ப ஒரு பாமரனா ரொம்ப ஏழையா ஒரு எளிய ஒரு சேலை கட்டி, ஒரு ஒரு கண்டாங்கி சேலை கட்டி, இல்லைன்னா ஒரு ஒரு கதிர் ஒரு ரொம்ப ஒரு ஏழ்மையான துணியில சேலை கட்டி இருக்கிற தெய்வங்கள்லாம் இருக்கும். அது போன்ற தெய்வங்கள் அதோட அந்த ஏழ்மையான ஆடையோடையே காட்டி கொடுக்கும், அதனுடைய உருவத்தை காட்டி கொடுக்கும். சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது உருவம் என்ன? ஆறாவது உருவம் என்ன அப்படின்னா சாமியாடி, அந்த குல மக்களுக்கு பாத்தியப்பட்ட பங்காளி ஒரு மக்கள், அந்த குலத்துல இருக்க ஆண்கள் பெண்கள் அவங்களுடைய தோற்றத்தை உண்மையா நீதியா சத்தியமான வழியில நிக்கிற மக்களை, அதுல கூட அந்த மக்களை யாரை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னா ஆசை பேராசைப்படாம எல்லாம் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு இருக்கிற மனசுல கள்ளம் கபடம் இல்லாம நாம கஷ்டப்பட்டாலும் நம்மளை சுத்தி இருக்க மக்கள் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் கொண்ட மக்களை அந்த தெய்வத்தோட உருவமா அந்த பங்காளி ஒரு மக்கள், அந்த ஆண்கள் பெண்கள் அதை அப்படியே நம்ம வீட்டுக்குள்ள வர மாதிரி இருக்கும். அதுவும் அந்த சாமியோட உருவம் தான். சரிங்க, இது ஆறாவது உருவம். ஏழாவது உருவம் என்ன அப்படின்னா, என் எல்லையில திருவுருவ சிலை இல்லை, ஆயுதம் இல்லை, என் எல்லையில ஆஹ் எப்படி சொல்றது அப்படின்னா சுற்றுச்சுவர் கூட இல்லை, வெறும் கல்லைத்தான் வணங்குறோம், ஒரு விளக்கு போட்டு நாங்கள் வணங்குறோம், இல்லைன்னா ஒரே ஒரு ஆயுதம் மட்டும், சூளத்தை மட்டும், அருவாவை மட்டும், இல்லைன்னா ஒரு பீடத்தை மட்டும், ஒரு பெட்டியை மட்டும், இல்லை ஒரு ஆபரண பெட்டியை மட்டும், ஒரு கூடையை மட்டும் நாங்கள் வச்சு வணங்குறோம் அப்படின்னா நம்ம வீட்டுல அந்த எல்லையில இருக்க அதே உருவம், அதே ஆயுதம், அதே எல்லை, அதே பீடம், அதே விளக்கு நம்ம வீட்டுக்கு உள்ள எரியிற மாதிரி இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ள அந்த ஆயுதம் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம தலைவாசல்ல நிக்கிற மாதிரி இருக்கும். அந்த எல்லையில எப்படி அந்த தோற்றம் இருக்கோ அதே தோற்றம் நம்ம வீட்டுல இருக்கிற மாதிரி எளிமையான அதே தோற்றத்தை நமக்கு பிரதிபலிக்கும். சரிங்க, இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய குலதெய்வ கோவில்ல இருக்கிற ஒவ்வொரு சாமிகளுடைய அந்த அம்சம் இருக்குல்ல, அந்த தோற்றம் இருக்குல்ல, அரச தெய்வங்கள்லாம் இருக்கும், இளவரசி தெய்வங்கள்லாம் இருக்கும், காவல் தெய்வங்கள்லாம் இருக்கும், விவசாய பெருங்காவல் தெய்வங்கள்லாம் இருக்கும், முன்னோடி தெய்வங்கள்லாம் இருக்கும், அதே சமயம் இருக்கிற பரிவார தெய்வங்கள்லாம் இருக்கும், தலைமை தெய்வங்கள்லாம் இருக்கும். அந்த எல்லா தெய்வங்களும் சகோதரி தெய்வங்களாக இருக்கும். ஆண் தெய்வங்களோட பெண் தெய்வங்கள் அதிகமா இருக்கும், குழந்தை தெய்வங்கள் அதிகமா இருக்கும். அது எல்லாத்தையும் எல்லா மக்களுக்கும் அதனுடைய உருவத்தை, உங்க குலசாமியோட உருவத்தை உங்க வீட்டுல அந்த சாமி கண்டிப்பா காட்டும் அப்படிங்கிறதுக்கு தான் இன்னைக்கு நான் அறிஞ்ச நம்ம வீட்டுக்கு நம்ம சாமியோட உருவம் எது மாதிரி உருவம் நம்மளை தேடி வருங்கிறத பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.